இந்த துர்நாற்றம் நம்ம மேலே இருந்து தான் வருதுன்னு நினைக்கிறேன். டேய் அயன்மேன், ஒரு மாசமா நான் குளிக்காம இருக்கடா. இன்னைக்காவது ஏதாவது ஒரு ஆறு, குளம், குட்டை ஏதாவது ஒன்று கண்டுபிடிச்சி அதில் போய் நல்லா குளிச்சுட்டு நிறைய தண்ணியை குடிச்சிட்டு கொஞ்சம் பழ வகைகள்லாம் சாப்பிட்டு வரலாம். ஆனால் இந்த புது ஊரில் எங்கேன்னு போய் நம்ம அதெல்லாம் தேடுறது? ம்? மணி பன்னெண்டாவது, எல்லாரும் நல்லா ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறாங்க. இதுதான் கரெக்டான டைம், நம்ம சுயரூபத்துக்கு வந்துடுவோம். எவ்வளோ நேரம் தான் நானும் பொம்மை மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறது. யாரும் நண்பனுக்கு மட்டும் உதவியே செய்யாதீங்கப்பா. அவனுக்கு உதவி செய்ய வந்து நான் எவ்வளோ பெரிய பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கேன் பாரு. நம்ம கிட்ட தான் மந்திர இயந்திரம் இருக்கே, அதுக்கிட்ட சொன்னால் நம்ம சொல்கிற இடத்துக்கு அது கூட்டிகிட்டு போய் விட போகுது. ஃபர்ஸ்ட்டு நம்மளோட ஹெல்மெட்டை போட்டுப்போம். ஆ, இப்போ நம்மளோட வண்டியை கூப்பிடலாம். ஏ மந்திர இயந்திரமே, என்னை நோக்கி வா. ஆ ரெடி, போலாம். பக்கத்தில் இருக்க நீர்நிலைகளை நோக்கி போ.